நண்பர்களுக்கு வணக்கம். இப்போது ஒரு மனிதன் இறந்துட்டார். இறந்ததையுமே அவரை வந்து குழியை தோண்டி அவரை உள்ளே போட்டு மண்ணை போட்டு மூடிடுறாங்க. மூடினதையுமே அதிலேருந்து ஒரு மண்புழு மண்புழு வந்து பசி ஆயிடுச்சு. அந்த உடம்பை வந்து சாப்பிடுது. சாப்பிட்டு சந்தோஷமாக இருக்குது. சந்தோஷமாக இருக்கும்போது அப்படியே எட்டி பார்க்குது. எட்டி பார்த்தோன்னா ஒரு வெட்டுக்கிளி அதை பார்த்துருச்சு. பார்த்துட்டு அந்த வெட்டுக்கிளிக்கு பசி ஆயிடுச்சு. வெட்டுக்கிளி வந்து லபக்குன்னு அதை சாப்பிட்ருச்சு. சாப்பிட்டு அந்த வெட்டுக்கிளி கொஞ்ச நாள் சந்தோஷமாக இருக்குது. அப்புறம் அதேமாரி ஒரு தவக்கலை தவக்கலையை தவக்கலை வந்து அந்த வெட்டுக்கிளி பார்த்துருச்சு. பார்த்தோன்னா அந்த வெட்டுக்கிளிக்கு பசி ஆயிடுச்சு. அந்த வெட்டுக்கிளியை லபக்குன்னு சாப்பிட்ருச்சு. அதுவும் கொஞ்ச நாள் சந்தோஷமாக இருக்குது. அப்புறம் அந்த தவக்கலையை வந்து ஒரு நாள் பாம்பு பார்த்துருச்சு. பாம்புக்கும் பசி ஆயிடுச்சு. அந்த பாம்பு வந்து அந்த தவக்கலையை லபக்குன்னு சாப்பிட்டுருச்சு. சாப்பிட்டு அந்த பாம்பும் கொஞ்ச நாள் சந்தோஷமாக இருக்குது. அப்புறம் அந்த பாம்பை வந்து மேலே பறக்கிற கழுகு கழுகு வந்து அந்த பாம்பை பார்த்துருச்சு. பாம்பை பார்த்தோன்னா அப்படியே வேகமாக வந்து அந்த பாம்பை வந்து அப்படியே காலால் தூக்கிட்டு மேலே கொண்டு போய் வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டு அதோட பசியை தீர்த்து அதுவும் கொஞ்ச நாள் சந்தோஷமாக இருந்துச்சு. அப்புறம் ஒரு வேடன் வேடன் வந்து காட்டுக்குள்ளே வேட்டையாட வேட்டையாட போகிறாரு. வேட்டையாட போகும்போது அந்த கழுகு வந்து அவர் கண்ணில் பட்டுருச்சு. அன்பை வந்து விடுறாரு. நேராக ஒரு அந்த க கழுகோட வயிற்றுல போய் சதக்குன்னு ஏறி அந்த கழுகு வந்து கீழே விழுந்துருச்சு. இந்த கழுகை தூக்கிட்டு போய் அவங்க சம்சாரத்து வீட்டில் போய் அந்த சம்சாரத்துக்கிட்ட கொடுக்குறாரு. இன்றைக்கி இது நீ வந்து செ கழுகு சிக்ஸ்டி ஃபைவ் செய்கிற, நம்ம சாப்பிட்றோம் அப்படின்னு சொல்லிட்டு அதை செஞ்சு சமைச்சு சாப்பிட்டாங்க. அவங்களும் கொஞ்ச நாள் சந்தோஷமாக இருந்தாங்க. அப்புறம் அந்த வேடனும் ஒரு நாள் வந்து இறந்து போகிறாரு. அந்த வேடனையும் கொண்டு போய் ஒரு நாள் அந்த மண்ணை தோண்டி குழியை தோண்டி போட்டு புதைச்சிட்டாங்க. புதைச்சதுக்கப்புறம் மறுபடியும் அந்த மண்புழு அப்படியே நோண்டிக்கிட்டு வருது. சந்தோஷமாக வருது. நன்றி.